வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Karnataka Bank. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மொமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 281ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 202ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூஷன் செக் பார்க்கும்போது கரண்டாக இருக்கக்கூடிய பிஇயை பொறுத்த வரைக்கும் அண்டர் வேல்யூடுன்னு காட்டிக்கிட்டு இருக்கு. 1 இயர் ஃபார்வர்டு பிஇ வேல்யூவேஷனை பொறுத்த வரைக்கும் ஃபேர்லி வேல்யூடுன்னு காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of interest coverage ratio maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி கொஞ்சம் ஹையாக இருக்கு. டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிவியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இது Q4 result அப்படிங்கிறதுனால ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸையும் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதில் பேலன்ஸ் ஷீட்டை நம்ம பார்க்கும்போது total asset year on year compare பண்ணும்போது 4.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 11.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது ப்ரீவியஸ் இயரை கம்பேர் பண்ணும்போது 2.6% குறைஞ்சு போயிருக்கு நெட் ப்ராஃபிட்டு. அதே மாதிரி ரெவென்யூ பார்க்கும்போது 6.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது 33.7ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 0.7, 0.7, 0.8 கிட்டக்க கம்மியாக எடுத்திருக்கிறாங்க, குறைஞ்சிருக்குன்னு பார்க்கணும். அப்போ போன வருஷத்தை காட்டிலும் ஒரு 0.8 கம்மியாக இருக்கு. இப்போ இவனுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து இவனுடைய என்பிஏ வந்து 3.08ன்னு இருக்கு. நம்ம 3 3க்கு கீழே வர்றது தான் அட்வான்டேஜ்னு சொல்லுவோம். இப்போ ஆல்மோஸ்ட் அவன் 3 கிட்டக்க வந்துட்டா அப்போ அட்வான்டேஜ்னு நம்ம சொல்லிக்கலாம். அதே மாதிரி என்ஐஎம் வந்து 2.74 இருக்கு. ஸோ இப்போ இது வந்து ஒரு மாடரேட்டா இருக்குன்னு சொல்லிக்கலாம். இப்போ இவனோட இந்த குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024. இதுல நெட் ப்ராஃபிட், குவார்டர்லி நெட் ப்ராஃபிட்டை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ல வந்து 7.9% க்ரோத் வந்து குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 2.93%, 2.3% க்ரோத் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 140 கோடி ரூபா கிட்டக்க வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு 30 கோடி குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவலும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒரு 0.8 கிட்டக்க குறைஞ்சு 6.7ன்னு இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா இவனும் ஒரு 0.6 கிட்டக்க குறைஞ்சு 33.7ன்னு இருக்கிறான். இப்போ இந்த 4 குவார்டரா நம்ம பார்க்கும்போது இது வந்து ஃபர்ஸ்ட் இந்த இதுல ஜூன் அண்ட் செப்டம்பர் ஸ்டாக்னேட் ஆயிருச்சு, டிசம்பர் குறைஞ்சிருக்கு, சப்சிக்வெண்டா மார்ச்சும் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மார்ச் மாதம் யூஸ்வலாக டிடிஎம் குறையுதான்னு அசஸ் பண்ணக்கூடாது, நம்ம வந்து இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் மாத்திரம் தான் பார்க்கணும். சரி, மார்ச் மாதம் இவன் இபிஎஸ் கம்மியாக எடுக்கிறானா அப்படின்னு நம்ம வந்து பேட்டர்ன் பார்க்குறோம். பேட்டர்ன்ல பார்க்கும்போது அந்த மாதிரி எந்த சிக்னிஃபிகண்ட்டும் நமக்கு கிடைக்கல. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.16% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எம்எஃப் நம்ம பார்க்கும்போது 4 குவார்டரா வந்து டிக்ரீஸ் பண்ணிட்டே வந்திருக்கிறாங்க ஹோல்டிங்கை. அதே சமயத்தில் எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 1.66% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க கண்டினியூஸா 2 குவார்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த லீடிங் புரோக்கர்ஸ்லாம் வந்து எப்படி டார்கெட் கொடுத்துருக்குறாங்கன்னு பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு எடபிள்எஸ் கொடுத்துருக்குறாங்க, டார்கெட் வந்து 310ன்னு கொடுத்துருக்குறாங்க. அது இன்னும் டார்கெட் மெட் ஆகலை. இவங்கெல்லாம் டார்கெட் கொடுக்கும்போது 182, 174 அந்த ரேஞ்சில் இருந்திருக்கு. அது வந்து எல்லாமே இப்போ. அதே மாதிரி எம்கேங்கிற புரோக்கர் ஃபார்ம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்ன ஃபார்ம் பார்த்தோம்னா பிப்ரவரி மாதம் தான் கொடுத்துருக்குறாங்க, 275ன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆக்சஸ் டைரக்ட் வந்து 255ன்னு கொடுத்துருக்குறாங்க. இவங்க ஏற்கனவே கொடுத்துருக்கக்கூடிய டார்கெட்டை ரெடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வெஞ்சுரா 205ன்னு கொடுத்துருக்குறாங்க, டார்கெட் மெட்டா இருக்கு. எம்கே வந்து 260 அப்படின்னு சொல்லி டார்கெட்டை ரெடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே 275, 280, 275 கொடுத்துருந்தாங்கன்னா அதனால இப்போ வந்து அதை குறைச்சி வச்சிருந்துருக்குறாங்க. அது இன்னும் மெட் ஆகல. இப்போ வந்து 20ஆம் தேதிக்கு வந்து கன்சஸ்டன்ஸ் ஷேர் இதுல வந்து 281ன்னு வருது. பட் இது வந்து ஒரு புரோக்கர் ஃபார்ம் கிடையாது. இப்படி வந்து எல்லாரும் கூட தான் 280 அந்த ரேஞ்சுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. 280, 300 கொடுத்துருக்குறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது book value 319, fair price 491, current price 201, fair price current ப்ரைஸோட ratio 0.41. இது நமக்கு வந்து அட்வான்டேஜ் தான். ஆல்ரெடி பிஏ அண்ட் பிபி நமக்கு அட்வான்டேஜாக இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணும்போது இபிஎஸோட டிடிஎம் 33.70 இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 8.43. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதை அனலைஸ் பண்ணும்போது நமக்கு 3 இது வந்து இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 10.6, அதை காட்டிலும் ஆவரேஜ் கம்மியாக இருக்கு. அப்போ இது கரெக்ஷன் லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது ஒன்று. அதே சமயத்தில் Q4 6.7, அதை காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கு. அப்போ முதல்ல இன்க்ரீஸ் பண்ணிட்டு அப்புறமா கரெக்ஷன் எடுக்கலாம். இது ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபர்ஸ்ட் இதில் கரெக்ஷன் லீடு ஃபர்ஸ்ட் எடுக்கலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. ரெண்டாவது இது என்னன்னாக்கா ஃபர்ஸ்ட் இன்க்ரீஸ் போயிட்டு அப்புறமா கரெக்ஷன் லீட் எடுக்கலாம். இது ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டி.
மூணாவது ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, ஆல்ரெடி இவன் லோவா தான் இருக்கிறான், புக் வேல்யூ காட்டிலும் கம்மியாக தான் இருக்கிறான். அதனால நம்ம வந்து இப்போதைக்கு நமக்கு எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் கம்மியாக இருக்கிறதுனால ஆவரேஜ் நம்ம வந்து ஒரு சைட்வேஸ் கன்சாலிடேட்குள்ளே போவோம். ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்தான்னா மேலே தூக்கிட்டு போகலாம், இல்லை கீழே வந்தான்னா கீழே இறக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கன்சாலிடேஷன்ஸ்குள்ளே வரலாம். ஸோ இப்போ இந்த மூணுமே நமக்கு இருக்கு. மார்க்கெட்டர்ஸ் இதை எப்படி, ட்ரேடர்ஸ் இதை எப்படி எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் இதோடைய ஆவரேஜ் அதுலேருந்து நமக்கு ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடியது. இப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு இபிஎஸ் டிடிஎம் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் 31.50 தான் வருது. அதனால அது டிக்ரீஸ் ட்ரெண்ட் ஆகுது. அவன் இபிஎஸோட இந்த ஆவரேஜே எடுத்துட்டு வந்தான்னாக்க டிக்ரீஸ் ட்ரெண்ட் தான் சஸ்டெயின் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இவன் வந்து பெரிஸ் ட்ரெண்ட்ல தான் மூவ் ஆகிட்டு இருக்கிறான். இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 90லேருந்து 284. இதை பிரேக் பண்ணி போனான்னா 327லேருந்து 345 நம்ம வந்து யோசிக்கலாம். இப்போதைக்கு நமக்கு ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 90லேருந்து 284. நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி சார்ட்ல மார்க் பண்றோம். இங்கே நம்ம சார்ட்ல வந்து S4ல இருந்து S2 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். S4க்கு கீழே உடச்சிச்சு அப்படின்னு சொன்னா என்னென்ன ப்ரைஸுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறதையும் மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம வந்து கீழே வந்து S4லேருந்து நம்ம பார்த்துட்டு போயிடுவோம். S4 211லேருந்து 223, S4 S3 அதோட மிட் பாயிண்ட் 269லேருந்து 283, S3 337லேருந்து 352, S3 S2ஓட mid point 415லேருந்து 433, S2 504லேருந்து 524. இவன் ஆல்ரெடி S4ஐ கீழே உடைச்சிட்டான். அப்படி கீழே உடைச்சாங்கன்னா நமக்கு வந்து சப்போர்ட் ப்ரைஸ் 163லேருந்து 172, அதுக்கும் கீழே வந்தான்னா 130 90 ரெண்டு ப்ரைஸ் இருக்கு. இப்போ இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறத பார்ப்போம். இவன் ஆல்ரெடி என்ன பண்ணி வச்சிருக்கிறான், மிட் பாயிண்ட், அதாவது S4ஐ உடைச்சு மேலே போயிட்டு S4 S3யோட மிட் பாயிண்ட்ல போய் நின்றுக்கிட்டு அதை உடைக்க மாட்டாம கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். கரெக்ஷன் எடுத்தவன் S4ல சப்போர்ட் எடுக்காம அதுக்கும் கீழே அதோட மிட் பாயிண்ட் S4 S5னு ஒன்று போட்டிருந்தோம்னா அதோட மிட் பாயிண்ட் லெவல்ல சப்போர்ட் எடுத்துட்டான். இப்ப இந்த இடத்துல இருந்து நம்ம பார்க்கும்போது இந்த ரெண்டு பேட்டர்ன் அவன் பார்க்கும்போது இவன் mid point to mid point தான் டேர்ன் ஆகுறாங்கிறத நல்லா புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. இப்ப சப்போஸ் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம இங்க பார்க்கும்போது மூணு ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்துருக்குறோம். ஆல்ரெடி புக் வேல்யூக்கு 50% கம்மியாக தான் போய்கிட்டு இருக்கிறான். கிட்டத்தட்ட இல்லை கிட்டத்தட்ட 50% இல்லை, கொஞ்சம் கூட இருக்குன்னு வச்சுக்கிறோம். இவன் வந்து புக் வேல்யூ காட்டிலும் கம்மியாக போய்கிட்டு இருக்கிறான். அதனால இதுவே வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல இறக்கம் தான் முடிவு பண்ணா இவங்க வந்து கன்சாலிடேஷன் வந்து நடக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கன்சாலிடேட் பண்ணிக்கலாம். எதுக்குனாக்க S4 வரைக்கும் போயிட்டு எகைன் திருப்பி இந்த ரீஜனுக்குள்ளேயே இந்த 163 172 இந்த ரீஜன்ல இருந்து இந்த S4 வரைக்கும் போயிட்டு இதுக்குள்ளேயே நெக்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட் வர்ற வரைக்கும் கன்சாலிடேட் ஆகலாம். இது ஆப்பர்ச்சுனிட்டி 1.
ஆப்பர்ச்சுனிட்டி 2 நமக்கு என்ன அப்படின்னு சொன்னாக்க, எக்ஸிட் ஆக போகிறது, அதாவது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 10.6. அதுலேருந்து இப்போ நம்ம வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கு அப்படிங்கிறனாக்க, இவன் வந்து இந்த இடத்துல இது வந்து நார்மலாக இவன் ஏறிட்டான்னு வச்சுக்கோ. ஏன்னா போன தடவைக்கு வந்து இது கூட இருந்துச்சு, அதனால ஏறிட்டான். இங்கேருந்து இவன் கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க, எய்தர் 163, 160, 63, 72ல சப்போர்ட் எடுக்கணும். அது கீழே உடைக்கிறான் அப்படின்னு சொன்னா 130லயாவது சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது கீழே கரெக்ஷன் லீடு எடுத்தா. இல்லாட்டி இன்னொன்று பண்ற மாதிரி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். Q4 காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கிட்டத்தட்ட 25% கூட வருது. அதனால இவன் வந்து கூட வருது. ஆல்ரெடி இதுக்கும் இந்த 200ங்கிறது 25% வந்துட்டான். இப்போ 20% இறங்கினாலும் 163க்கு தான் வரும். இது ஒன்று இருக்கு. இல்லை இவன் கூட இருக்கிறான், நம்ம சப்சிக்வெண்டா லீடு எடுப்போம் அப்படின்னு சொன்னான்னா இவன் இந்த இடத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 210, 223ன்னு இந்த இடத்துக்குள்ளேயே சுத்திட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் எவ்வளவு தூரத்துக்கு பாசிட்டிவா மேலே உயர்த்துறதுக்கு வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவுட் பெர்ஃபார்ம் பண்றான்னா அதுக்கு ஏற்ற மாதிரி மேலே ஏறலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ 3 ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ இவன் mid point to mid point தான் போறான் அப்படிங்கிறதுனால ஆனுவலைஸ்டா நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்னா, இதே பேட்டர்ன் பிஹேவியர், இதே பேட்டர்ன், இதே பிஹேவியர் வந்து ஃபாலோ ஆச்சு அப்படின்னு சொன்னா, கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க, இந்த மிட் பாயிண்ட்டை உடைக்கிறான். S4 S3யோட மிட் பாயிண்டான 269லேருந்து 283 உடைச்சான்னாக்க அவன் மிட் பாயிண்ட் டு மிட் பாயிண்ட்டுங்கிறதுனால S3 S2ஓட மிட் பாயிண்டான 415 டு 433க்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இது ஆனுவலைஸ்டாக நம்ம எதிர்பார்க்கலாம். பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கணும், இருந்தால் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.